உத்தரப்பிரதேசத்தில் திருமண நிகழ்ச்சியில் சப்பாத்தி வர தாமதமானதால் மாப்பிள்ளை திருமணத்தை நிறுத்திய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சப்பாத்திக்காக மணப்பெண்ணை மாற்றிய மாப்பிள்ளை மீது பெண் வீட்டார் அளித்துள்ள பரபரப்பு குற்றச்சாட்டின் பின்னணி என்ன? திருமணத்தை நிறுத்த சோற்றில் செங்கல்லை வைத்து நாடகமாடிய காட்சியை மிஞ்சும் வகையில் உத்தரப்பிரதேசத்தில் சப்பாத்தி வர தாமதமானதால் மாப்பிள்ளை திருமணத்தையே நிறுத்திய சம்பவம் அரங்கேறியுள்ளது. சப்பாத்திக்காக மணப்பெண்ணை மாற்றிய இளைஞர் யார்? நடந்தது என்ன? உத்தரப்பிரதேச மாநிலம் சந்தௌலி மாவட்டத்தில் உள்ள ஹமித்பூர் கிராமத்தில் மெக்தாப் என்பவருக்கும் இளம்பெண் ஒருவருக்கும் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. பெரியோர்களால் பேசி முடித்து 7 மாதங்களுக்கு பின் கடந்த வாரம் திருமணம் நடைபெற இருந்தது. மாப்பிள்ளையை அழைத்துக் கொண்டு புறப்பட்ட திருமண ஊர்வலம் மேள தாளங்கள் முழங்க ஆரவாரத்துடன் கிராமத்தில் உள்ள மணமகளின் வீட்டை மாலை 3 மணி அளவில் சென்றடைந்தது. திருமணத்திற்கு வந்தவர்களை குடும்பத்தினர் இனிப்புகள் வழங்கி வரவேற்றனர். திருமண சடங்குகளை முடித்துவிட்டு இரு வீட்டாரும் உறவினர்களுடன் சேர்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். நேரம் கடந்து இரவு உணவு சாப்பிடும் நேரம் நெருங்கியது. எல்லோருக்கும் சப்பாத்தி பரிமாற பெண் வீட்டார் ஆர்டர் கொடுத்திருந்தனர். ஆனால் நீண்ட நேரமாகியும் உணவு வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மாப்பிள்ளை வீட்டார் பட்டினியில் கண்டதை உளர ஆரம்பித்தனர். நேரம் கடந்து எல்லை மீற மணமகள் வீட்டார் கூனி குறுகினர். சப்பாத்தி வர தாமதமானதால் மணமகன் திருமணத்தையே நிறுத்திவிட்டு உறவினர்களுடன் வீடு திரும்பினார். இதனால் சோகமடைந்த மணமகள் வீட்டார் எப்படியாவது பேசி மன்னிப்பு கேட்டு மாப்பிள்ளையை சமாதானம் செய்துவிடலாம் என நினைத்து அவரது வீட்டிற்கு புறப்பட்டனர். அங்கு சென்று பார்த்தபோது மற்றொரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. சப்பாத்திக்காக கோபித்துக் கொண்டு சென்ற மணமகன் அவரது உறவுக்கார பெண்ணை திருமணம் முடித்து புன்னகையோடு பேசிக் கொண்டிருந்தார். எல்லாம் முடிந்து விட்டது. தங்கள் மகனுக்கு வேறொரு பெண்ணை மணமுடித்து வைத்து விட்டதாக கூறிய மணமகன் வீட்டார் இளம்பெண்ணின் குடும்பத்தினர் மிகவும் மனவேதனைக்கு உள்ளாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெண் வீட்டார் காவல் நிலையத்தை நாடினர். திருமண ஏற்பாட்டிற்கான செலவு மற்றும் வரதட்சணை உட்பட 7 லட்சம் ரூபாய் இழப்பீடாக பெற்றுத்தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மணப்பெண் வீட்டில் சப்பாத்தி வர தாமதமானதால் மாப்பிள்ளை திருமணத்தை நிறுத்திய சம்பவம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.